எப்படியோ தங்க மயிலுக்கு நம்ம சொன்ன மாதிரியே வந்து அப்படியே வந்து ரொம்ப அப்படியே இந்த பாலும் பழமும்லாம் கொடுத்துட்டு கடைசியில் அடுத்த நாள் ஆட்டை வெட்டுற மாதிரி வெட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்லி தோணுது. இன்றைக்கி அப்படியே வந்து அவங்களுக்கு கேக் கட் பண்ணி அந்த புடவையெல்லாம் கொடுத்தோன்னே அவங்க அவ்வளோ சந்தோஷமாயிட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க. உடனே வந்து அந்த கேக்கில் பார்த்தா வந்து அப்பா அம்மா நடுவில் குழந்தை அப்படிங்கிற மாதிரி படம்லாம் வரைஞ்சிருக்கு. ஸோ அந்த படத்தெல்லாம் பார்த்த உடனே சந்தோஷப்படுறாங்க. இது நான், இது அவர், இது பாப்பா அப்படின்னு வந்து ரொம்ப வெகுளியாக இருக்காங்களாமா தங்கமயில் அப்படிங்கிற மாதிரிலாம் காமிச்சு, ஸோ அதெல்லாம் அப்படியே காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ குடும்பமாக சேர்ந்து கேக் கட் பண்ணி ஒவ்வொருத்தங்களா ஊட்டி விடுறாங்க. இவங்களும் நிம்மதியாயிடுறாங்க, சந்தோஷமாயிடுறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் தங்கமயிலுடைய கதாபாத்திரத்தை இப்படி காமிச்சிருக்க மாட்டாங்க. அவங்களோட வீட்டில் காமிக்கும் போது இவங்களே ரவுடித்தனம் பண்ணுற மாதிரி தான் காமிப்பாங்க அவங்க அம்மா அப்பாவோட சேர்ந்து. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்றுமே தெரியாத வெகுளி மாதிரி காமிக்கிறோன்னு அந்த கேரக்டர் ஷிஃப்ட் வேறு பண்ணி விட்டாங்க. ஸோ இப்போ நேராக உள்ளே வந்தப்பறம் அவர் பார்த்தா இன்னொரு கிஃப்ட் இருக்குன்னு என்ன கொடுக்குறாருன்னு பார்த்தா மல்லிகைப்பூ கொடுக்குறாரு சரவணன். மல்லிகைப்பூ கொடுத்து அவர் உடனே சந்தோஷமாகி எனக்கு வந்து குழந்தைகிட்ட நீ தனியாக எதுவும் பேசுறியா, என்னை பற்றி குறை சொல்றியா அப்படின்ட்டு இவரும் குழந்தைகிட்ட பேச ட்ரை பண்ணுறாரு. அப்புறம் வயிற்றுலலாம் கை வைக்கிறாரு. நாளைக்கு நம்ம குழந்தைய முதல் தடவை பார்க்க போகிறோம் ஹாஸ்பிட்டலுக்கு போய்ங்கிறாங்க. இவ்வளோ இவங்க பேசும்போதே நமக்கு தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து செக்கப்புக்கு போகிறதுக்கு யார் யார் வரா போகிறான்னு பார்த்தா மீனாவால் லீவ் போட முடியலன்ட்டாங்க. ராஜி நான் வரேன் அப்படிங்கிறாங்க. கதிர் நான் தான் வந்து டிரைவ் பண்ணி கூட்டு போக போகிறேங்கிறாங்க. இவன் எதுக்கு அப்படின்னா இவன்ட்ட தான் வண்டி சொல்லியிருக்கோம் நாங்கள். கதிர் வந்து டிராவல்ஸை மற்றவங்களுக்கு ஓட்டுறாரோ இல்லையோ இவர் ஃபேமிலிக்கே ஓட்டிகிட்டு இருப்பார் போல, எப்பயுமே காரை கூடவே வச்சிருக்காரு. ஸோ அதை வந்து பார்த்து உடனே வந்து இப்போ பாண்டியன் இவன் எதுக்கு அப்படின்னா அதெல்லாம் அவன் நல்லா ஓட்டுவான் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இவங்கெல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா பாண்டியன் மீனா கிட்ட வந்து கதிரை மட்டும் விட்டு கொடுக்கவே மாட்டான் அவங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அவங்க கிளம்புறாங்க. கிளம்புனதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே பாக்கியம், அதாவது தங்கமயிலோட அம்மாவும் வந்துடுறாங்க. உட்காந்துட்டு வந்து நீங்களும் ஒரு குழந்தையை பெற்றுக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ ராஜி கிட்ட கேட்க ராஜி உடனே வெக்கப்படுறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் இப்போ வந்து உள்ளார டீட்டெயில்ஸ் வாங்குறதுக்காக வந்து தங்கமயிலை கூப்பிட்டு போகிறாங்க. இவர் சரவணனும் நானும் கூட போகிறேன்னு சொல்லி போகிறாரு. அங்கே போய் இவரே சாரியெல்லாம் தூக்கி வந்து அந்த வெயிட் பார்க்குறதெல்லாம் வெயிட் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வந்து கூடவே இருந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. ஆனால் ஸ்கேன் பண்ணி என்ன நியூஸ் வரப்போகுதுங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.